ஒரு கெஸ்ட்டு வராங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த கெஸ்ட்டை வந்து நம்ம கால் அலம்பிக்கிட்டு உள்ளே வர சொல்லணும், ஃபஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது வந்து வந்த உடனே அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லலாம். தண்ணி கொடுக்கணும். ரெண்டாவது ஸ்வீட் கொடுக்கணும். ஓகேங்களா? அது ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கும் நம்மளுடைய பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கும் சம்மந்தம் இருக்குன்றதுனால தான் இந்த விஷயத்தை பதிவு பண்ணலாம். அவங்க முன்னாடி வச்சு நம்ம வந்து ஒரு பணத்தை எண்ணக்கூடாது. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இல்லை சார் இவங்க வந்து நல்லவங்க சார், இவங்க கெட்டவங்க சார், அதெல்லாம் செகண்டரி. அவங்க முன்னாடி வச்சு இந்த பணத்தை எண்ணிங்க அப்படின்னு சொன்னால் அந்த பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வரவு வருது இல்லைங்களா, அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தொய்வு ஏற்படக்கூடிய தன்மை கிரியேட் ஆகுமானா கண்டிப்பாக கிரியேட் ஆகும். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம், வீட்டிலேருந்து இந்த கெஸ்ட்டு கிளம்பி போனாங்க அப்படின்னு சொன்னாவே நிறைய உப்பு போட்டு குளிக்கணும், சுற்றி போட்டுக்கணும். ஒரு சண்டே அன்னைக்கு உட்காந்து சுற்றி போடலாம். ஓகேங்களா? முக்கியமாக நீங்கள் குளிக்கும்போது கல் உப்பை வந்து எடுத்து ஒரு கை நிறைய கல் உப்பை போட்டு பக்கெட்டில் போட்டு நீங்கள் வந்து குளிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் ரொம்ப முக்கியமான விஷயம். அதே மாதிரி திருஷ்டி வந்து சுற்றி போடணும் அப்படின்னு ஒரு நிகழ்வு இருக்குது. நீங்கள் இதை பண்ணீங்க அப்படின்னு சொன்னாவே நிறைய விஷயங்கள் மாற்றுவதற்குண்டான தன்மை இருக்குமா? இருக்கும். அதே மாதிரி எந்த ஒரு விருந்தினரையும் வந்து வர வச்சு ஒரு கவலை தரக்கூடிய ஒரு பேச்சுகளாகவோ இல்லை அவங்க வந்து இங்கே வந்து அழுதுட்டு போகிற மாதிரியோ இருக்கலாமானா இருக்கக்கூடாது. நம்ம வீட்டில் வந்து ஒரு விருந்தினர் வந்து அழக்கூடாது. ஓகேங்களா? அதனால் விருந்தினர்கள் வரும்போது கண்டிப்பாக உபச்சாரம் பண்ணும்போது கண்டிப்பாக ஸ்வீட் கொடுக்கணுன்ற விஷயம் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். இதை வந்து நீங்கள் கடைபிடித்தீர்கள் என்றால் நம்முடைய வாழ்க்கை வந்து செழிப்பாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா? கண்டிப்பாக இருக்கும்னு சொல்லலாம்.